கனியும் விதையும். பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். ஆதியாகமம் 1:11. கனிகளுக்குள் விதைகள் மறைந்திருக்கின்றன. ஒவ்வொரு விதைக்குள்ளும் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் புதிய மரங்களை முளைப்பிக்கக்கூடிய வல்லமை உடையதாயிருக்கிறது. கனிகள் இல்லாவிட்டால் விதைகள் இல்லாதது போல கனி கொடாத விசுவாசியால் ஆத்தும ஆதாயம் செய்ய முடியாது. மரங்கள் கனிகளை கொடுக்கின்றன. அதே நேரத்தில் விதைகளையும் பிறப்பித்து தங்கள் ஜாதி மரங்களை இனவிருத்தி செய்வதில் கண்ணும் கருத்துமாய் இருக்கின்றன. பறவைகளை கவர்வதற்கு அந்த கனிகளில் அழகிய நிறத்தையும் மணத்தையும் சுவையையும் வைத்ததுடன் உள்ளே கெட்டியான விதைகளையும் தேவன் வைத்திருக்கிறார். அதன் மூலம் அந்த மரங்கள் நூறாகவும் ஆயிரமாகவும் பெருகி பூமியை நிரப்புகின்றன. விதையே இல்லாமல் வெறும் கனியை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்தால் அந்த மர இனம் பெருகாமல் விரைவில் அழிந்து விடும் அல்லவா? கனி கொடுக்கும் விசுவாசிகளே, உங்களில் ஆத்தும ஆதாய விதை உண்டா? நீங்கள் நல்ல கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றால் மட்டும் போதாது, ஆத்தும ஆதாயம் செய்யும் கிறிஸ்தவர்களாகவும் விளங்க வேண்டும். இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் 3% 4% இடையே பல ஆண்டுகளாக தள்ளாடிக் கொண்டிருப்பதின் காரணம் என்ன? ஆத்தும ஆதாயம் போதுமான அளவு செய்யாததினால்தான் அல்லவா? மீண்டும் அந்த கனிகளையும் விதையையும் சிந்தித்து பாருங்கள். ஒரு சிறு விதைக்குள் பெரிய மரத்தின் குணாதிசயங்கள் அனைத்தும் அடங்கியிருக்கிறது. அந்த மரத்தின் இலைகள், பூக்கள், பழங்கள் மற்றும் எல்லா சுபாவங்களும் அந்த சிறிய விதைக்குள் பொதிந்து வைக்கப்பட்டிருப்பது எத்தனை பெரிய ஆச்சரியம்! ஒரு சிறிய பாட்டிலுக்குள் ஒரு பெரிய மலையை அடக்கி வைத்திருப்பது போல அந்த விதைக்குள் பெரிய மரங்கள் அடங்கியிருக்கின்றன. ஒவ்வொரு விதைக்குள்ளும் ஜீவன் இருக்கிறது. அந்த விதை வேரூன்றி வளரும் வரையிலும் தேவையான உணவும் அதற்குள் இருக்கிறது. உள்ளே இருக்கும் இளம் குருத்து பாதுகாக்கப்படும்படி அந்த விதையைச் சுற்றிலும் கடினமான ஒரு ஓடு காணப்படுகிறது. கர்த்தர் எத்தனை ஞானமாய் அதை சிருஷ்டித்திருக்கிறார். பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறியதாயிருந்தும் வளரும் போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும். மத்தேயு 13:33-32. தெய்வ பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டிய ஜீவ விதைகள் கர்த்தருடைய வசனமே. லூக்கா 8:11. கர்த்தருடைய வார்த்தை மட்டுமே ஆவியும் ஜீவனாயும் இருக்கிறது. வசன விதைகளை விதைக்கும் போது ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்யப்படுகிறார்கள். புதிய ஜீவனோடு கிறிஸ்து அவர்கள் வாழ்க்கையில் முளைத்து எழும்புகிறார். தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் வேத வசனங்களையே விதைப்பீர்களாக. உங்கள் வாழ்க்கை கனிதருவதாய் அமைய இதுவே சரியான வழி.